அமர்நாத் புனித பயண யாத்திரைக்காக செல்ல திட்டமிட்டிருப்பவர்களுக்காக எங்களுடைய பயண அனுபவத்தை இந்த பதிவின் வாயிலாக உங்களுக்கு சொல்கின்றேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த பதிவை பார்த்து உங்களுடைய பயணத்தை நீங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு மிக மிக எளிமையானதாக இருக்கும். இது உங்களுக்கு ஒரு மிக சிறந்த பயண வழிகாட்டியாகவே இருக்கும். அமர்நாத் யாத்திரை, அந்த அமர்நாத்தில் உள்ள பனி சிவலிங்கத்தை தரிசனம் செய்ய நீங்கள் திட்டமிட்டிருக்கிறீர்களா? அப்படியென்றால் இந்த பதிவு உங்களுக்காக தான். இந்த பதிவை நீங்கள் முதலில் பார்த்துவிட்டு அதன் பிறகு உங்களுடைய பயணத்தை நீங்கள் திட்டமிடும் போது இது உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவில் அனைத்து விவரங்களையும் மிக தெளிவாகவும் மிக எளித எளிதாக எளிமையாக நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் நான் கொடுத்துள்ளேன். எனவே இந்த பதிவை பார்த்துவிட்டு அதன் பிறகு உங்களுடைய பயணத்தை நீங்கள் திட்டமிட்டால் அது உங்களுக்கு மிக சரியானதாக இருக்கும். அந்த பயணத்தை இப்பொழுது பார்க்கலாம். அமர்நாத் யாத்திரை, அந்த புனித பயணத்தை நீங்கள் மேற்கொள்வதாக இருந்தால் அதற்கு முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது முதல் தகுதி என்னவென்றால் மருத்துவ சான்றிதழ், கம்பல்சரி ஹெல்த் சர்டிஃபிகேட் நிச்சயமாக கட்டாயம் தேவை. அந்த கம்பல்சரி ஹெல்த் சர்டிஃபிகேட்டை முதல்ல நம்ம எப்படி அதை வாங்குறது அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு அதன் பிறகு ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இந்த ஹெல்த் சர்டிஃபிகேட், இந்த மருத்துவ சான்றிதழ் இருந்தால் தான் நீங்கள் அமர்நாத் யாத்திரைக்கான முன்பதிவையே செய்ய முடியும். அதனால் இந்த ஹெல்த் சர்டிஃபிகேட்டை எப்படி வாங்குறதுன்றதை முதல்ல பார்க்கலாம். முதலாவதாக இந்த அமர்நாத் யாத்திரைக்கான அந்த அனௌன்ஸ்மெண்ட் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாத கடைசியில் அறிவிப்பார்கள். ஏப்ரல் மாதம் அறிவித்தாங்கன்னா அது ஜூலை மற்றும் ஆகஸ்ட் இந்த இரண்டு மாதத்தில் மொத்தமாக ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் மட்டுமே இந்த அமர்நாத் யாத்திரைக்கான பயணத்தை அனுமதிப்பாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் சொன்ன உடனேயே அமர்நாத் புனித யாத்திரைக்கான அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை நீங்கள் ரொம்ப எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிடணும். ஏன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் பேர் மட்டுமே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாளும் தினசரி இந்த அமர்நாத் யாத்திரைக்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் தொடர்ந்து வருவது உண்டு. அதனால் முதல்ல நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஹெல்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அந்த ப்ரொசீஜர் என்னன்னு பார்த்துடலாம். அந்த இணையதளம் அமர்நாத் யாத்திரை செல்ல விரும்புபவர்கள் ஹெல்த் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு நான் சொல்கிற இந்த இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் முதல்ல அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கணும். J K S A S B dot N I C dot I N இந்த இணையதளத்தில் போய் அமர்நாத் யாத்திரைக்கான அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் அப்ளிகேஷன் வரும். அந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில்அப் பண்ணிவிட்டு அதன் பிறகு அதை உங்கள் ஏரியா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே உள்ள அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் அப்படின்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே இருக்க மருத்துவர்கிட்ட தான் நீங்கள் ச- கையெழுத்து மற்றும் சீல் ரெண்டுத்தையுமே வாங்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வேற எங்கேயாவது தொலைவாக இருக்கிற அரசாங்க மருத்துவரோ அரசாங்க ஹாஸ்பிட்டல்லையோ போயிட்டு நீங்கள் எங்கேயும் வாங்கக்கூடாது. நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அங்கே இருக்க அரசு மருத்துவர், அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், அந்த பஞ்சாயத்து சுகாதார நிலையம்லாம் இருக்கும் இல்லையா, அங்கே தான் நீங்கள் வாங்கணும். அதை வாங்கினதுக்கு பிறகு நீங்கள் ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சார்ஜு நூற்றி ஐம்பது ரூபா. இதை நீங்கள் ஆன்லைன்லேயுமே நீங்கள் அமர்நாத் யாத்திரைக்கான முன்பதிவை செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பேங்க்கில் போய்ட்டும் இந்த ஆன்லைனுக்கான அந்த ஃபீஸ் நூற்றி ஐம்பது ரூபாயை கட்டி நீங்கள் உங்களுடைய பயணத்துக்கான ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணிக்கலாம். அதை எந்த பேங்க்கில் நீங்கள் போய் முன்பதிவு செய்ய முடியும்னா பஞ்சாப் நேஷ்னல் பேங்க் மற்றும் ஜம்மு அண்ட் Kashmir பேங்க், இந்த ரெண்டு பேங்க்லேயும் போயிட்டு நீங்கள் உங்களுடைய ஆன்லைன் அந்த ஆன்லைனில் உங்களுடைய பயணத்திற்கான முன்பதிவை நீங்கள் தாராளமாக செய்துக்கலாம். அமர்நாத் புனித யாத்திரையை பனிரெண்டு வயது சிறுவர்கள் முதல் எழுபது வயது வரை உள்ள அனைவருமே மேற்கொள்ளலாம். அதற்கு முன்னால் அவசியமாக உங்களுடைய உடல் தகுதியை நீங்கள் தகுந்த மருத்துவர் மூலம் ஆலோசனை செய்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த ஹார்ட் பேஷண்ட், லங் பேஷண்ட்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, இருதய மற்றும் சுவாச கோளாறு உள்ளவர்கள் தகுந்த மருத்துவர்களுடைய ஆலோசனை மற்றும் அறிவுரையின் பேரிலேயே இந்த பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அமர்நாத் யாத்திரை அந்த பயணத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் ஸ்டெப்பு மெடிக்கல் சர்டிஃபிகேட், அதன் பிறகு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன். அடுத்ததாக நீங்கள் இந்த அமர்நாத் யாத்திரையை எந்த மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட், எதில் பயணப்பட போகிறீங்க அப்படின்றத நீங்கள் முடிவு செய்யணும். ஃப்ளைட்டு, ஹெலிகாப்டரில் போக போகிறீங்களா, அல்லது ட்ரெயின், நடைப்பயணம், அல்லது இந்த ஹார்ஸ் ஹார்ஸ் ரைடு, பானி, பல்கி இதில் நீங்கள் செல்ல போகிறீங்களான்றதை முடிவு பண்ணிக்கணும். ஃப்ளைட் மற்றும் ஹெலிகாப்டர் மூலம் நீங்கள் உங்களுடைய பயணத்தை செய்ய விரும்பினீங்கன்னா உங்களுக்கு முதல்ல அந்த ஹெல்த் சர்டிஃபிகேட் மட்டுமே போதுமானது. அதுக்கப்புறம் நீ உங்களுடைய ஃப்ளைட் அந்த புக்கிங் டிக்கெட் இதை வாங்கிக்கிட்ட நீங்கள் தாராளமாக உங்களுடைய பயணத்தை மேற்கொள்ளலாம். முதல்ல ஃப்ளைட்டில் போகிற அந்த பயணத்தையும் அந்த வழிகாட்டியும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நாங்கள் போன அந்த பயண அனுபவத்தை உங்களுக்கு சொல்லிவிட்டு அதன் பிறகு ட்ரெயினில் போகிறதோடைய அந்த வழிமுறைகளையும் நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்கிறேன். தொடர்ந்து இந்த பதிவை ஸ்கிப் செய்யாமல் நீங்கள் அவசியம் பார்க்கணும். ஃப்ளைட்டில் போகிறது, ஃப்ளைட்டு அல்லது ஹெலிகாப்டர் அந்த சர்வீஸை நீங்கள் ஆப்ட் பண்ணிங்கன்னா இதற்கு உங்களுக்கு இந்த அமர்நாத் யாத்திரைக்கு நான்கு நாள் தேவைப்படும். எப்போவுமே ஒரு நாள் நீங்கள் ஒரு கூடுதலாக ஒரு நாளோ ரெண்டு நாளோ நீங்கள் கூடுதலாக கூடுதலாக வைத்து உங்களோட பயணத்தை திட்டமிடுறது உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். ஏனென்றால் ஏதாவது ஒரு காலநிலை சூழம் சூழ்நிலை மாற்றங்கள், அதாவது திடீர்னு பனி, மழை, இதனால் சில தாமதங்கள் என்பது நிச்சயமாக ஏற்படும். அதனால் உங்களோட பயணத்தை ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் நீங்கள் கூடுதலாக வைத்து திட்டமிடுறது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போது ஃப்ளைட்டில் நம்ம எப்படி போகணும் அப்படின்றத முதல்ல பார்க்கலாம்.
Amarnath யாத்திரைக்கு ஃப்ளைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஃப்ளைட்டு கிடையாது. நீங்கள் டெல்லி போய் அதுக்கப்புறம் sri nagar க்கு தான் போகணும். முதல்ல ஃப்ளைட் எங்கேருந்து போகலாம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கவங்க சென்னை, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், தூத்துக்குடி இந்த ஏர்போர்ட்லேருந்து நீங்கள் டெல்லிக்கு முதல்ல பயணப்படலாம். டெல்லியிலேருந்து நீங்கள் sri nagar க்கு அதன் பிறகு அங்கேருந்து கனெக்டிங் ஃப்ளைட்டை நீங்கள் கரெக்டாக புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். சென்னையிலேருந்து உங்களுக்கு டெல்லிக்கு போகிறதுக்கு அந்த ஃப்ளைட்டு டைம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் ஆகும். அதே போல் டெல்லியிலேருந்து sri nagar க்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். sri nagar ஏர்போர்ட்டை நீங்கள் ரீச் பண்ண உடனே அந்த ஏர்போர்ட்லேயே அமர்நாத் யாத்திரைக்காக ஒரு ரிசப்ஷன் சென்டர் ஒன்று வச்சுருப்பாங்க. அங்கே போயிட்டு நீங்கள் உங்களுடைய ஹெல்த் சர்டிஃபிகேட் மட்டும் உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் காமிச்சிங்கன்னா அவங்க உங்களுக்கு அதை என்டர் பண்ணிவிட்டு ஒரு ஆர்எஃப்ஐடி வந்து கொடுப்பாங்க. அந்த ஆர்எஃப்ஐடியை வாங்கின பிறகு நீங்கள் அந்த ஏர்போர்ட்டு கேன்டீன்லேயே உங்களுக்கு உண்டான அந்த உணவை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டு அங்கே வெளியே என்ட்ரன்ஸுக்கு வந்தீங்கன்னா அங்கே இருக்க டாக்ஸி ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் அங்கேருந்து அடுத்து பால்டாலுக்கு போகணும். அந்த பால்டால் அந்த ஏர்போர்ட்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு கிலோமீட்டர். இந்த நூற்றி பதினாலு கிலோமீட்டரை நம்ம டாக்ஸியில் போகிறதுக்கு மூணு மணி நேரத்துலேருந்து மூன்றரை மணி நேரம் ஆகும். நம்ம டாக்ஸியில் ஏறி ஏர்போர்ட்லேருந்து வெளியே வந்தோடனே போலீஸ் செக் போஸ்ட் இருக்கும். அங்கே போலீஸ் செக் பண்ணுவாங்க, மிலிட்ரி ஆர்மி பீப்புளெலாம் இருப்பாங்க. அவங்க செக் பண்ணிவிட்டு நம்ம வெஹிக்கிளுக்கு அவங்க எந்த ரூட்டை சொல்கிறாங்களோ அந்த ரூட்டில் மட்டும்தான் நம்ம போக முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம போகிற வண்டிக்கு முன்ன பின்னையும் ஆர்மியோட கான்வாயும் வரும். செக்யூரிட்டி ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஃபுல்லாகவே நமக்கு நல்ல பாதுகாப்போட ஆர்மி பீப்புள் நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ரோடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீக்வெண்ட் டிஸ்டன்ஸில் ஆர்மி பீப்புள், மிலிட்ரி பீப்புள் கன்னோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம போகிற வழியில் ஏதாவது ஒரு வண்டி எதிர்க்கவோ பக்கத்தில் இருக்க சந்திலிருந்து குறுக்க வந்துட்டாங்கன்னா ஆர்மி பீப்புள் உடனே அந்த வண்டியை நிறுத்தி நம்ம வண்டியை தொடர்ந்து பயணப்படுறதுக்கு அனுமதிப்பாங்க. இந்த அமர்நாத் யாத்திரைக்காக வரக்கூடிய பக்தர்களுடைய பாதுகாப்பிற்காக மட்டுமே மத்திய அரசாங்கம் சுமார் நாற்பதாயிரம் இராணுவ வீரர்களை அனைத்து இராணுவ தளவாடங்களுடன் இங்கு பணியமர்த்தி இருக்கிறார்கள். sri nagar ஏர்போர்ட்லேருந்து பால்டாலுக்கு நீங்கள் சாலை மார்க்கமாக தான் வர முடியும். எந்த ஒரு ஃப்ளைட் கனெக்ஷனும் கிடையாது. பால்டாலில் நீங்கள் ரீச் ஆன உடனே பால்டால்லேயே அங்கேயே பக்கத்துலேயே இருக்க நீல்கிராந்த் ஹெலிபேட்லேருந்து தான் நீங்கள் அடுத்து ஹெலிகாப்டரில் போகணும். அதுக்காக இந்த நீல்கிராந்த் பேஸ் கேம்ப்லேயே நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிக்கலாம். அங்கேயே எல்லா டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கும். ஹாட் வாட்டர் ஃபெசிலிட்டியும் அங்கே இருக்கும். இங்கே எப்படி இருக்கும்னா நைட்டு எட்டு மணி இங்கே ஆச்சுன்னா நம்ம ஊரில் ஆறு மணிக்கு எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் இருக்கும், வெளிச்சமாக இருக்கும். அதே போல் காலையில் நாலு மணிக்கே நல்ல பொழுது விடிஞ்ச மாதிரி இந்த இடத்துல இருக்கும். இங்கேருந்து காலையில் அதனால் நீங்கள் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு இந்த நீல்கிராந்த் ஹெலிபேடுக்கு வந்துடணும். நீல்கிராந்த் ஹெலிபேடுக்கு நீங்கள் ரீச் ஆகிட்டிங்கன்னா அங்கேருந்து ஹெலிகாப்டர் மூலயமா நீங்கள் பஞ்சதாரணிக்கு போயிடலாம். பஞ்சதாரணி போகிறதுக்கு நீல்கிராந்த் ஹெலிபேட்லேருந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம்தான் ஆகும். பஞ்சதாரணி மட்டுமே தான் ஹெலிபேட், அந்த ஹெலிகாப்டர் சேவை. அதன் பிறகு உள்ள அந்த ஆறு கிலோமீட்டர் புனித குகையை அடைவதற்கு நடைப்பயணமாக தான் செல்லணும். ட்ரெக்கு அல்லது நடக்க முடியாதவங்க நீங்கள் குதிரை அல்லது பானி, பல்கி இது போல் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஆறு கிலோமீட்டருக்கு முதல்ல மூணு கிலோமீட்டரில் சங்கம் பாயிண்ட்டுன்னு வரும். இந்த சங்கம் பாயிண்ட்டுக்கு தான் நடந்து வரவங்களும், அதாவது நடை வழி பயணமாக பஹல்காம்லேருந்து வரவங்களும் சரி, பால்டால்லேருந்து வரவங்களும் எல்லோருமே பொதுவாக காமனாக இந்த சங்கம் பாயிண்டில் தான் வந்து மீட் பண்ணுவாங்க. இந்த சங்கம் பாயிண்ட்லேருந்து அடுத்து ஒரு மூணு கிலோமீட்டர் நீங்கள் நடைப்பயணமாக செல்கிறவங்களோ அல்லது நடந்து போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் பானி, பல்கி அல்லது இந்த ஹார்ஸ் குதிரை பயணமாக நீங்கள் சென்று அந்த புனித குகையை அடையலாம். srinagar airport லேருந்து பால்டால் வரைக்கும் நீங்கள் டாக்ஸி அல்லது பஸ் மூலயமா வந்து அடையிறீங்க இல்லையா? பால்டால்லேருந்து நீங்கள் நீல்கிராந்த் ஹெலிபேட்லேருந்து ஹெலிகாப்டரில் போகிறவங்க ஹெலிகாப்டர் சேவையை பயன்படுத்திக்கலாம். பால்டால்லேருந்து நடைவழி பயணமாக ட்ரெக் பண்ணி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சங்கம் பாயிண்ட் போகிறதுக்கு பதினோரு கிலோமீட்டர். அதே போல் சங்கம் பாயிண்ட்லேருந்து அடுத்து ஒரு மூணு கிலோமீட்டர் ஹோலி கேவ் புனித குகையை நீங்கள் அடையலாம். ஸோ டோட்டலாக பால்டால்லேருந்து கிலோமீட்டர் நீங்கள் ட்ரெக் பண்ணிங்கன்னா தான், நடந்து போனீங்கன்னா தான் நீங்கள் புனித குகையை அடையலாம்.
பதினாலு கிலோமீட்டர்.
இனி அடுத்து ட்ரெயின் மூலயமா இந்த அமர்நாத் யாத்திரை போகிறவங்க எப்படி போகணும் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் ட்ரெயின் மூலயமா சென்னையிலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து சென்னையிலேருந்து போகிறவங்க முதல்ல டெல்லி போயிடணும். டெல்லி போகிறதுக்கே மூணு நாள் ஆகிடும். அதன் பிறகு நீங்கள் டெல்லியிலேருந்து ஜம்மு காஷ்மீருக்கு நீங்கள் ட்ரெயின் மூலயமாக பயணப்படணும். அதற்கு ஒரு எட்டுலேருந்து ஒம்பது மணி நேரம் ஆகும். அதன் பிறகு நீங்கள் அங்கே jamu kashmir sri nagar அங்கே ரயில்வே ஸ்டேஷனை போன உடனே அங்கேயே டூரிஸ்ட் ரிசப்ஷன் சென்டர்னு இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் அந்த யாத்திரை பாஸ் ஒன்று கொடுப்பாங்க, அதை நீங்கள் வாங்கிக்கணும். அதை வா அதை உங்களோட ஆதார் கார்டு அதெல்லாம் காமிச்ச உடனே அவங்க என்ட்ரி பண்ணிவிட்டு எல்லா டீட்டெயிலும் என்ட்ரி பண்ணிவிட்டு அதன் பிறகு உங்களுக்கு அந்த ஆர்எஃப்ஐடி கார்டை கொடுத்துருவாங்க. அந்த ஆர்எஃப்ஐடி கார்டை நம்ம வாங்கின நிமிஷத்துலேருந்தே அங்கே இருக்க எல்லார்கிட்டேயும் எல்லோருமே நம்மளை அந்த யாத்திரைக்கு வந்திருக்க அனைவரையும் ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணுவாங்க, நல்ல மரியாதை இருக்கும். அதன் பிறகு நீங்கள் அந்த jamu kashmir ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பகவதி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு நீங்கள் வரணும். அந்த பகவதி நகர் பஸ் ஸ்டாப் எவ்வளோ எவ்வளோ தூரம்னா ஆறு கிலோமீட்டர். அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த உடனே அங்கே பகவதி நகர்லேயே யாத்ரி நிவாஸ்னு ஒன்று இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் பஸ்ஸு வர நேரத்தை கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பஸ்ஸோட டைமிங்ஸை சொல்லுவாங்க. அதற்கப்புறம் உங்களோட பாஸை காமிச்சு நீங்கள் அங்கே டிக்கெட்டு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபார்ம் கொடுத்து ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் பே பண்ணிங்கன்னா நீங்கள் அங்கேயே தங்கிக்கலாம், அங்கேயே ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுட்டு எல்லாமே அங்கே அங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். பஸ்ஸு வர நேரம் வரைக்கும் நீங்கள் அங்கேயே தங்கியிருக்கலாம். பகவதி நகர்லேருந்து பால்டால் போகிறது தூரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஆறு கிலோமீட்டர். பகவதி நகர்லேருந்து pahalgam வழியாக நீங்கள் புனித குகையை அடைய போகிறீங்க அப்படின்னா அதற்கான தூரம்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நான்கு கிலோமீட்டர். இந்த பகவதி நகர்லேருந்து பால்டாலோடைய தூரமான முந்நூற்றி முப்பத்தி ஆறு கிலோமீட்டரை நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு சுமார் ஒன் ஒன்பது மணி நேரத்துலேருந்து பன்னிரெண்டு மணி நேரம் ஆகும். இதே பகவதி ந நகர்லேருந்து நீங்கள் pahalgam வழியாக இந்த புனித குகையை நீங்கள் போக போகிறீங்கன்னா அந்த தூரமான இரநூத்தி முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் அதை கடக்கிறதுக்கு சுமார் ஆறு மணிலேருந்து ஆறரை மணி நேரம் உங்களுக்கு ஆகும். பஸ்ஸு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அந்த பஸ்ஸே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ப்ரைவேட் டாக்ஸி மூலயமா போகிறீங்கனாலும் ப்ரைவேட் டாக்ஸியும் ஹையர் பண்ணிக்கலாம், தனியாகவும் போய்க்கலாம், இல்லை ஷேர் பண்ணியும் ஷேர்டு அந்த டாக்ஸிலையும் நீங்கள் போய்க்கலாம். இந்த பஸ்ஸு வந்து எப்படியும் ஒரு ஆறு பஸ்ஸு இல்லை ஏழு பஸ்ஸு ஒன்றா சேர்த்து தான் அனுப்புவாங்க. இந்த ஆறு பஸ்ஸுக்கு முன்னே பின்ன ரெண்டு ரெண்டு மிலிட்ரி கான்வாய் வெஹிக்கிளும் உங்கள் கூடயே வரும். புனித யாத்திரைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த யாத்ரீகர்களுடைய பயண பாதுகாப்புக்காக தான் இந்த இராணுவ பாதுகாப்புன்றது தொடர்ந்து அங்கே வழியேற ஃபுல்லாகவே இருக்கும். இந்த பஸ்ஸில் நீங்கள் பயணம் செய்யும்போது அந்த சிந்து நதி நதியினுடைய கரை ஓரத்தில் செல்லும்போது அந்த இயற்கை அழகை நல்லா ரசித்தவாறு செல்லலாம். நல்லா அந்த விண்ணை மூட்டும் அளவுக்கு இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான மலைகளையும் பனி மலைகளையும் அடிக்கடி மாறக்கூடிய அந்த வானிலை சூழ்நிலைகளையும் இயற்கை அழகையும் நீங்கள் ரசித்தவாறு இந்த பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த மலைப்பாதையில் ஒவ்வொரு ஐம்பது மீட்டர் இடைவெளியிலும் நான்கு துணை இராணுவ வீரர்கள் அந்த இராணுவ வாகனத்தோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அந்த சாலையினுடைய ஜங்ஷன், அந்த ரோடு ஜங்ஷன்லேயும் இராணுவ வீரர்கள் மற்றும் அந்த இராணுவ வாகனங்கள் இந்த பயணிகளினுடைய பாதுகாப்புக்காக தொடர்ந்து அந்த வழி நெடுகிலுமே இருப்பார்கள் இராணுவ வீரர்கள். பால்டால் வழியாக அந்த புனித குகையை அடையிறதுக்கு பதினாலு கிலோமீட்டர். முதல்ல பால்டாலேருந்து சங்கம் பாயிண்ட்டை அடையணும். சங்கம் பாயிண்ட்டு பதினோரு கிலோமீட்டர். அப்புறம் சங்கம் பாயிண்ட்லேருந்து மூன்று கிலோமீட்டரில் புனித குகையை நீங்கள் அடையலாம். பால்டாலேருந்து நடைப்பயணமாகவும் நீங்கள் இந்த ஹோலி கேவுக்கு போகலாம். அப்படி இல்லைன்னா குதிரையை பயன்படுத்துகிறவங்க, நடக்க முடியலன்றவங்க குதிரையை பயன்படுத்திக்கலாம். அல்லது டோலி, பல்லக்கு இது போல் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா பிட்டுன்னு இருப்பாங்க. நீங்கள் லக்கேஜை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க தூக்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க.
நீங்கள் அங்கே போயிட்டு அவங்கக்கிட்ட இருந்து லக்கேஜை கலெக்ட் பண்ணிக்கலாம். அமர்நாத் புனித குகையை நம்ம அடையிறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. பால்டால் வழி ஒன்று, இன்னொன்று pahalgam வழி. pahalgam வழியாக நம்ம புனித குகையை அடையிறதுக்கு நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர். பால்டால் வழியாக புனித குகையை நம்ம அடையிறதுக்கு பதினான்கு கிலோமீட்டர். பால்டால் வழியாக நம்ம அமர்நாத் புனித குகையை தரிசனம் செய்துட்டு வரத்துக்கு ஒன்று முதல் இரண்டு நாட்கள் ஆகும். அந்த பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தை நம்ம பயணம் செய்து பார்த்து விட்டு வர்றதுக்கு. இதே pahalgam வழியாக நம்ம புனித குகையை அடையிறதுக்கு நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் மூன்று முதல் ஐந்து நாட்கள் ஆகும். பயண தூரமும் நேரமும் அதிகமாக ஆனாலும் பக்தர்கள் அதிகமாக இந்த pahalgam வழியாகவே புனித குகையை அடைவதை விரும்புவார்கள். ஏனென்றால் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு அந்த இறப்பில்லா அந்த வாழ்க்கை ரகசியத்தை சொல்கிறதுக்கு சிவபெருமான் இந்த pahalgam வழியாக தான் புனித குகைக்கு சென்றதுனால பாரம்பரியமாக பக்தர்கள் பெரும்பாலும் இந்த pahalgam வழியாக புனித குகையை போகிறதை விரும்புகிறாங்க. sri nagar லேருந்து நம்ம பால்டால் பாதை வழியாக ஹெலிகாப்டர் மூலியமாகவும் அல்லது நடைப்பயணம் மூலமாகவும் புனித குகை அடையிறத பார்த்தோம். இப்போ பஹல்காமில் இருந்து புனித குகையை எப்படி அடையிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல sri nagar லேருந்து pahalgam எப்படி நம்ம வர்றதுன்னு பார்க்கலாம். sri nagar பஸ் ஸ்டாண்டில் இருந்து நம்ம பஹல்காமுக்கு பஸ்ஸு மூலியமாக வர்றதுக்கு சுமார் ஆறு மணிலேருந்து ஆறு மணி நேரத்துலேருந்து ஏழு மணி நேரம் ஆகும். சில நேரத்தில் எட்டு மணி நேரமும் ஆகும். இங்கே pahalgam வந்தால் இங்கே நுன்வான் பேஸ் கேம்ப்புன்னு இருக்கும். இந்த பேஸ் கேம்பில் நம்ம தங்கிக்கலாம். இந்த பேஸ் கேம்பில் ஒரு ஸ்டேயில் வந்து நாலுலேருந்து பத்து பேர் வந்து தங்கலாம். ஸ்டேக்கு வந்து ரெண்ட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்குவாங்க. அந்த நம்ம தங்குற இடத்துலையே நமக்கு பெட்டு, பில்லோ, பிளாங்கெட்டு எல்லாமே கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் உணவு வகைகள், எல்லா விதமான உணவு வகைகளும் வெஜிடேரியன் உணவு வகைகள் அனைத்துமே கிடைக்கும். இந்த இடம்தான் இந்த நுன்வான் பேஸ் கேம்ப்பு தான் இந்த பஹல்காம்லேருந்து நம்ம யாத்திரையை தொடங்குறதுக்கு உண்டான ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இந்த இடத்துலையே நிறைய கடைகளும் இருக்கும். நம்ம வீட்டிலேருந்து சிலர் ஏதாவது முக்கியமான பொருட்கள், இந்த மலையேற்றத்துக்கு தேவையான பொருட்கள், ஸ்வெட்டரு, ரெயின் கோட்டு இதெல்லாம் மறந்துட்டிங்கன்னா இந்த பேஸ் கேம்ப் பக்கத்தில் இருக்க ஷாப்லேயே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எல்லாமே இருக்கும். பவர் பேங்க்கு, சார்ஜரு எல்லாமே இருக்கும். உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நுன்வான் பேஸ் கேம்பில் உங்களுக்கு லங்கர்ஸ் எல்லாமே நிறையா இருக்கும். கம்யூனிட்டி வெஜிடேரியன் ஃபுட்டு எல்லா வகையான உணவு வகைகளுமே இங்கே கிடைக்கும். இப்படி இந்த நுன்வான் பேஸ் கேம்பில் இருந்து நீங்கள் அடுத்து சந்தன்வாரிக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணணும். சந்தன்வாரிக்கு நீங்கள் எப்படி நடந்து போகலாம், அல்லது குதிரை மூலயமா போகலாம், அல்லது இந்த பல்லக்கு சேவையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை உங்களோட லக்கேஜை தூக்கிட்டு போகிறதுக்கு பிட்டுன்னு இருப்பாங்க, அவங்கக்கிட்ட உங்களோட லக்கேஜை கொடுத்துட்டு நீங்கள் போகலாம். நுன்வான்லேருந்து இந்த சந்தன்வாரி போகிறதுக்கு டாக்ஸி மூலயமா போயிடலாம். ஒரு ஒன் ஹவர்லலாம் நீங்கள் போயிடலாம். அதுக்கப்புறம் இந்த சந்தன்வாரி தான் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அங்கே இருந்து அடுத்து நீங்கள் சேஷ்நாக் போகணும். இந்த சேஷ்நாக் எவ்வளோ கிலோமீட்டர்னா சந்தன்வாரியிலேருந்து பதினாறு கிலோமீட்டர். நுன்வான்லேருந்து சேஷ்நாக் போகிறதுக்கு மொத்த அந்த பயண தூரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு கிலோமீட்டர். நுன்வான்லேருந்து முதல்ல நீங்கள் சந்தன்வாரி வரணும். சந்தன்வாரி எவ்வளோ? மூன்றரை கிலோமீட்டர். சந்தன்வாரியிலேருந்து சேஷ்நாக் ஒரு பன்னெண்டுலேருந்து பன்னெண்டரை கிலோமீட்டர் இருக்கும். இதை நீங்கள் நடந்து போகலாம். நான் மேலே சொன்ன மாதிரி குதிரையை பயன்படுத்தணும்னா நடக்க முடியலன்றவங்க குதிரையில் போகலாம், அல்லது அந்த டோலி பல்லக்கு சேவை பயன்படுத்திக்கலாம். மற்றபடி உங்களுக்கு எந்தவித வாகன ஃபெசிலிட்டிஸ்லாம் எதுவுமே கிடையாது. நடந்து மட்டுமே தான் போகணும். நடக்க முடியாதவங்க இது போன்ற குதிரை பல்லக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து சந்தன்வாரியிலேருந்து அடுத்த பாயிண்ட் எங்கன்னா பிசு டாப். இந்த பிசு டாப் எவ்வளோ தூரம்னா இது வந்து சந்தன்வாரியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர். பிசுடாப்லேருந்து அடுத்த பாயிண்ட் வந்து சேஷ்நாக். இந்த சேஷ்நாக் எவ்வளோ தூரம்னா இது ஒம்பது கிலோமீட்டர். அதுக்கப்புறம் ஜோஜிபால், அப்புறம் நாக்கோட்டி, அடுத்த பாயிண்ட் சேஷ்நாக், வார்பால், அப்புறம் மகாகுணா ஸ்டாப், அதை தான் எம்ஜி டாப்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாபாய் பால், அடுத்தது பஞ்சதாரணி, அடுத்தது சங்கம், அடுத்தது புனித குகை. சந்தன்வாரியிலேருந்து சேஷ்நாக் வர்றதுக்கு ஒம்போதுலேருந்து ஒரு பத்து மணி நேரம் ஆகும். சேஷ்நாக்கில் நம்ம தங்கிக்கலாம். அங்கேயே நமக்கு தேவையான லங்கர் உணவு ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கும், ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கும். அங்கே தங்கிட்டு தான் நம்ம அடுத்து சேஷ்நாக்லேருந்து பஞ்ச்தாரணி போகணும். இது வந்து பதினாலு கிலோமீட்டர். இதை வந்து நம்ம கடக்கிறதுக்கு எட்டு மணி நேரத்துக்கு மேலாகும். அதனால் சேஷ்நாக்லேயே நம்ம தங்கி ரிலாக்ஸ் பண்ணி அங்கே சாப்பிட்டுட்டு நம்ம போகிறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். சேஷ்நாக்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர், அதாவது அந்த ஜோஜிபால், நாகோட்டி இங்கெல்லாம் வந்து ஹார்ஸ்லாம் கிடையாது, ஒன்லி டோலி சர்வீஸ் தான் இருக்குது. இல்லை நம்ம நடந்து தான் போகணும். அடுத்த நாள் நம்ம சேஷ்நாக்லேருந்து நம்ம நடந்து போக ஆரம்பித்தோம்னா நமக்கு முதல்ல வர இடம் வந்து எம்ஜி டாப், அதாவது மகாகுணா ஸ்டாப். இது வந்து ஒரு நாலரை கிலோமீட்டர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்கும். அடுத்தது ஒரு பத்து கிலோமீட்டர் நம்ம கடந்தோம்னா தான் பஞ்சதாரணி வரும். இந்த மலையேற்ற பாதையிலே ரொம்ப ஸ்டீப்பாக ரொம்ப ஹைட்டாக, அதாவது இந்த புனித குகையை விட உயரமான இடம்னு பார்த்தா இந்த எம்ஜி டாப் மகாகுணா ஸ்டாப் தான். ரொம்ப ஸ்டீப்பாகவும் இருக்கும், ரொம்ப சில்லுன்னு இருக்கும். கொஞ்சம் நம்ம கடக்கிறதுக்கு ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அந்த நாலரை கிலோமீட்டர் சேஷ்நாக்லேருந்து எம்ஜி டாப் வரைக்கும். அடுத்து எம்ஜி டாப்லேருந்து அந்த பஞ்சதாரணி வரைக்கும் ஒரு அந்த பத்து கிலோமீட்டர் கொஞ்சம் ஒரு நார்மலான பாதையாக தான் இருக்கும். அதை நம்ம தாராளமாக நடந்து போகலாம். அங்கே ஹார்ஸு குதிரையை நம்ம பயன்படுத்திக்கலாம். லக்கேஜை கொடுத்து அனுப்புறதுக்கு பிட்டு இருப்பாங்க, பிட்டுவையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். எம்ஜி டாப்பு கடல் மட்டத்திலேருந்து சுமார் பதினாலாயிரத்தி ஐநூறு அடி உயரம் உள்ளது. ரொம்ப ஒரு ஹையஸ்ட்டு பீக்கு அப்படின்னே சொல்லலாம் இது. இந்த இடத்துல எந்த லங்கர் உணவு ஃபெசிலிட்டிலாம் எதுவுமே கிடையாது. வெறும் வந்து அந்த ப்ரைவேட் கடைங்க தான் இருக்கும். அங்கே வந்து உங்களுக்கு நூடுல்ஸு மற்றும் ஜூஸ் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் சேஷ்நாக்லேயே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம கிளம்புனோம்னா தான் கரெக்டாக இருக்கும். எம்ஜி டாப்லேருந்து நம்ம போயிட்டே இருக்க போகும்போது நமக்கு முதல்ல வர இடம் பாவாய் பால். இந்த இடத்துல நமக்கு வந்து ஃபுட்டு, வாஷ்ரூம் எல்லாமே கிடைக்கும். அதுக்கடுத்து பஞ்சதாரணி. பஞ்சதாரணிலேருந்து அடுத்தது நமக்கு சங்கம் பாயிண்ட்டு, அப்புறம் அடுத்தது நமக்கு புனித குகை. பஞ்சதாரணிலேருந்து சங்கம் பாயிண்ட் ஒரு மூணு கிலோமீட்டர். சங்கம் பாயிண்ட்லேருந்து நமக்கு புனித குகை ஹோலி கேவ் வந்து அது ஒரு மூணு கிலோமீட்டர். இந்த தூரத்தை நம்ம கடக்கிறதுக்கு நமக்கு ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு மூன்று மணி நேரம் ஆகும். இந்த பஞ்சதாரணி தான் ஹெலிபேடு அங்கே தான் இருக்குது. இந்த பஞ்சதாரணியில் தான். அந்த பஞ்சதாரணிலேருந்து ஹெலிகாப்டரில் வரவங்களும் அந்த ஆறு கிலோமீட்டர் நடந்து தான் வரணும். நடந்து வரணும் அல்லது குதிரையை பயன்படுத்திக்கலாம், அல்லது டோலி அல்லது பிட்டு. பிட்டுன்னா உங்களோட லக்கேஜை மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் நடந்து போகலாம். இப்போ புனித குகை அடைந்த உடனே அங்கே நம்ம எப்படி தரிசனம் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். பஞ்சதாரணிலேருந்து சங்கம் பாயிண்ட் வந்த உடனே அங்கே நிறைய கடைகள் இருக்கும். அதாவது இந்த பூஜை பொருட்கள்லாம் விற்பாங்க. உங்களோட லக்கேஜெல்லாம் அங்கே அங்கே நீங்கள் வச்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் அங்கே அதிகமாக உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் குகையை குகைக்கு முன்னாடி ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவிலேயே நம்ம கோயில் நிர்வாகத்தினுடைய செக் போஸ்ட் பாயிண்ட்டே இருக்குது. அங்கே நீங்கள் ஃப்ரீயாக உங்களோட உடைமைகள், உங்களுடைய ஃபோனு, உங்களோட பேக்கேஜ் எல்லாமே நீங்கள் அங்கே கொடுத்துட்டு போயிடலாம். அங்கே இருந்து நீங்கள் கோயிலுக்கு போகும்போது ஒரு வாட்டர் பாட்டிலை மட்டும் மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடணும். நீங்கள் போய் அங்கே பனிலிங்கத்தை தரிசனம் செய்த உடனே நீங்கள் உங்களுக்கு பிரசாதத்துடன் ஒரு வெள்ளி காயினும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதன் பிறகு அந்த பனிலிங்கத்துலேருந்து உருகி வர அந்த தண்ணி அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போன அந்த பாட்டிலில் நீங்கள் கொண்டு கொண்டு வரலாம். இதுதான் அங்கே முக்கியமானது. ஏன்னா Amarnath போயிட்டு வந்தாலே அந்த தீர்த்தத்தை தான் எல்லாருமே வந்து ரொம்பவும் பக்தியோடு எல்லோரும் வாங்கிக்குவாங்க. அதனால் அந்த தீர்த்தத்தை மறக்காமல் நீங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரலாம். Amarnath அந்த புனித குகைக்கு போய் நம்ம அந்த சிவலிங்கத்தை தரிசனம் செய்கிறதுக்கு முன்னாடி பக்கத்துலேயே சிந்து நதியில் பக்தர்கள் குளித்து விட்டு போய் சிவலிங்கத்தை சிவனை தரிசனம் செய்கிறது வழக்கம். சிலர் காலை மட்டும் நனைத்துட்டு நம்ம ஈசனை போய் தரிசனம் செய்வாங்க. தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும், ரொம்பவும் ஐஸ் மாதிரி இருக்கும். ஆனால் சுடு தண்ணீரும் அங்கே பக்கத்தில் அவைலபிளாக இருக்கும். ஹாட் வாட்டரும் கிடைக்கும். ஹாட் வாட்டர் வேணும்னா வாங்கியும் பயன்படுத்திக்கலாம். காலை மட்டும் நனைச்சிட்டு போகிறேன் அப்படின்றவங்களும் காலை மட்டும் நனைத்துட்டு புனித குகையில் போய் அந்த பனிலிங்கம் சிவலிங்கத்தை தரிசனம் செய்வார்கள்.
இப்படியாக அந்த புனித குகையில் நம்ம அமர்நாத் அந்த பனி லிங்கத்தை சிவபெருமானை தரிசனம் செய்த பிறகு பிரசாதம் தீர்த்தத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து எல்லாருமே பொதுவாக பால்டால் வழியாக தான் திரும்பவும் கீழே இறங்குவாங்க. அந்த பால்டால் வழியாக இறங்கிறதுக்கு குறைந்தது ஒரு பத்து மணி நேரத்துலேருந்து ஒரு பதினோரு மணி நேரம் வரைக்கும் ஆகும். இந்த அமர்நாத் யாத்திரையினுடைய அந்த பயணப்பாதை அது நமக்கு கொஞ்சம் கஷ்டமானதாக சிரமம் சிரமமானதாக இருந்தாலும் அந்த சிவலிங்கத்தை அந்த பனிலிங்கத்தை நம்ம தரிசனம் செய்கிற அந்த நிகழ்வானது நம்ம மனதில் ரொம்பவும் ஒரு புத்துணர்ச்சி நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். அதற்காக தான் ஒவ்வொரு வருஷமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் தொடர்ந்து இந்த பனிலிங்கத்தை தரிசனம் செய்வதற்கு வருவதற்கு காரணமே அதுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த பனிலிங்கம் இந்த சிவலிங்கத்திடம் இதை தரிசனம் செய்து நம்ம என்ன நினைத்து வேண்டிக் கொள்கிறோமோ அது அனைத்தும் அப்படியே நடக்கிறதா மக்களினுடைய நம்பிக்கை. இந்த பயணப்பாதையில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அந்த பனிமலைகள், அந்த அடிக்கடி மாறக்கூடிய அந்த வானிலை, திடீர்னு பெய்கிற மழை, அந்த பனி சரிவு, இவற்றையெல்லாம் நம்ம பார்த்து ரசிக்கிறதுக்கு ரொம்பவும் சந்தோஷமாக மனதுக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அடிக்கடி இங்கே மழை பெய்யும் அப்படின்றதுனால அவசியம் இந்த யாத்திரையை மேற்கொள்கிறவங்க உங்களுக்கு நல்ல வசதியான ஒரு ரெயின் கோட்டு, குடையை கட்டாயம் எடுத்துகிட்டு போங்க. நல் இந்த அருவிகள், இங்கே இருக்கக்கூடிய அருவிகள் அனைத்தையும் நீங்கள் பார்த்து ரசித்து இதையெல்லாம் இந்த மழை பேஞ் பேஞ்சாலும் அதையும் நீங்கள் கடந்து தான் செய்யணும். இந்த மலைப்பாதை முழுவதுமே துப்பாக்கி ஏந்திய இராணுவ வீரர்கள் பக்தர்களுடைய பாதுகாப்புக்காக தொடர்ந்து அங்கங்கே நின்றுட்டு இருப்பாங்க. கூட்ட நெரிசல் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் கவனத்தில் கொண்டு கூட்ட நெ நெரிசலில் சிக்காமல் நீங்கள் பாதுகாப்பாக பயணிக்க வேண்டியது அவரவர்களுடைய பொறுப்பு.
அமர்நாத் புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய பக்தர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய அந்த முக்கியமான விஷயங்களை இப்போ பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு தகுந்த ஆடைகள், நல்ல குளிரை தாங்குற போல் ஆடைகளை நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்தது மலை ஏற்றத்திற்கு அதுக்கு ஏற்றாற் போல் உள்ள காலணிகளை நீங்கள் வச்சுக்கணும். அடுத்ததாக உங்களுக்கு தேவையான அந்த அவசர மருந்துகளை உங்கள் கைவசம் எப்பயுமே வை வைத்திருக்கணும். முதலுதவி பெட்டி அதுவும் இருந்தாலும் உங்கள் கையில் நீங்கள் கட்டாயம் வச்சுருக்கணும். கண்டிப்பாக ரெயின் கோட்டு, குடையை கட்டாயமாக நீங்கள் வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே உங்கள் கிட்ட உங்கள் கூடவே ஒரு பாட்டில் தண்ணி பாட்டிலையும் நீங்கள் உங்களுடைய உங்கள் லக்கேஜில் நீங்கள் வச்சுருக்கணும். அடுத்தது உங்களுடைய அடையாள சான்றிதழ். அது மட்டும் இல்லாமல் இந்த யாத்திரைக்காக நீங்கள் அனுமதி வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த அனுமதி ரசீதையும் நீங்கள் உங்கள் கூடயே வைத்திருக்கணும். அடுத்தது இந்த யாத்திரையின் போது எப்போவுமே நீங்கள் உங்களுடன் அசல் ஆவணங்களை நீங்கள் கட்டாயமாக வைத்திருக்கணும். இந்த மலையேற்றத்தை நீங்கள் தொடங்குவதற்கு முன்பே, இந்த யாத்திரையை தொடங்குவதற்கு முன்பே மலையேற்றத்துக்காக நீங்கள் உங்களை தயார் செய்து வைத்து கொள்ளணும். அது அதுக்கு அடுத்தபடியாக இந்த மலையேற்றத்தின் போது பாதுகாப்பு பணியாளர்கள் அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அவர்களுடைய அறிவுறுத்தல்களை நீங்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டும். கூடுதலான பொருட்கள், கனமான பொருட்களை எல்லாம் நீங்கள் உங்களுடைய லக்கேஜில் நீங்கள் எடுத்து செல்வதை கட்டாயம் தவிர்க்கணும். மலையேற்ற பாதையை, அதாவது பாதுகாவலர்கள் எந்த வழி சொல்கிறாங்களோ அந்த வழியை விட்டுட்டு எப்போவும் நீங்கள் அதை மாற்றி போகக்கூடாது. இந்த மலையேற்ற ப பயணத்தின் போது அவசியமாக இந்த புகைப்பிடிக்கிறத கட்டாயம் தவிர்க்கணும்.
அடிக்கடி திடீர்னு மாறக்கூடிய அந்த வானிலை மாற்றங்களுக்கு ஏற்ப நீங்கள் உங்களை தயார் செய்துக்கணும். ஏன்னா திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு பனிப்பொழிவு, இப்படி அந்த எல்லா விதமான வானிலை மாற்றங்களுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் முன்பே உங்களுடைய மனதையும் உடலையும் தயார் நிலையில் வைத்திருக்கணும்.
அன்பு நேயர்களே, உங்களுக்கு இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அமர்நாத் யாத்திரைக்கு செல்ல விரும்பக்கூடிய பக்தர்கள் அனைவருமே இந்த பதிவை பார்த்துவிட்டு செல்வது உங்களுக்கு மிகவும் எளிமையாக இந்த பயணம் என்பது அமையும். எனவே அனைவருக்குமே இந்த பதிவை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.